எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தனிமைப்படுத்தப்படும் கேது, அதாவது ஒருத்தரோட ஜாதகத்தில் கேது தசை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஜாதகர் வந்து தனிமைப்படுத்தப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ பெரிய ஒரு கேங் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகரை சுற்றி இருந்தாலும் அவர் வந்து தனியாக இருக்க தான் விருப்பப்படுவார். ஏன் அப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி, கேது அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேது அப்படின்னா பற்றின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. கேது அப்படின்னா ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. கேது அப்படின்னா கடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது நடந்து முடிந்து போன விஷயத்தை பற்றி சொல்றது எல்லாமே கேது. கண்ணுக்கு தெரியாத வகைகளை வந்து சொல்லக்கூடியது வந்து கேது அப்படின்னு சொல்லலாம். கேது அப்படின்னா அலுப்பு அப்படின்னு சொல்லலாம். கேது அப்படிங்கிறது வந்து ஒரு குறை அப்படின்னு சொல்லலாம். உருவமற்றது அப்படிங்கிறத சொல்லலாம். கேது அப்படின்னா அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். கேது அப்படிங்கிறது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் அறிவு அப்படின்னு சொல்லலாம். அறிவுக்கு அப்பாற்பட்டது ஞானம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு பிறப்பு அப்படிங்கிற விஷயம் எடுத்திருக்கோம். அந்த பிறப்பில் வந்து சில அனுபவங்கள் அப்படி விஷயம் இருக்குது. அந்த அனுபவத்தோடு தான் வந்து இந்த உடல் அப்படிங்கிறது இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு தெரியும். அதாவது நம்மளோட கர்ம வினையை வந்து கழிப்பதற்காக தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத எல்லாரும் நம்புகிறோம். இதில் கேது அப்படிங்கிறதுக்கு முக்கிய பங்கு இருக்குது. எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சில உணர்வுகளை வந்து கடத்துவதற்கு வந்து கேது வந்து ரொம்ப முக்கிய பங்காக இருக்கும். அதாவது ராகுவும் கேதுவும் கர்ம வினைகளை சுமந்து கொண்டு வருபவர்கள்னு சொல்லலாம். சனியும் வந்து இதில் அடங்கும். ராகு கேதுக்களுக்கு வந்து முக்கியமான பங்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தப்படும் போது, அதாவது ரொம்ப லோன்லியாக இருக்கும்பொழுது அவங்க வந்து அவங்கள பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு விஷயம் வரும். அதாவது தனிமை அப்படின்னு சொல்றதுல கும் இருட்டு அப்படிங்கிறது வந்து ராகுவும் சனியும் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கும் இருட்டு அப்படிங்கிறது கிடையாது, ஒரு ஷேடோ கலந்த ஒரு இருட்டு, அதாவது விடியற் காலை பொழுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் வந்து கேது அப்படிங்கிறத சொல்லும். விதை அப்படிங்கிறது எப்பொழுதுமே அந்த இருட்டில் தான் வந்து விதை அப்படிங்கிறது வளர்கிறது அப்படிங்கிறது மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு தெரியும். அதாவது ஒரு ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் நடக்குது. ஒரு இன்வென்ஷன் அப்படிங்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டான ஒரு இடத்துல தான் வந்து நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. கேது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து மற்றவர்கள்கிட்ட இருந்து தனிமைப்படுத்தப்படுவீங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன விஷயத்தை நீங்கள் சொன்னாலும் என்ன விஷயத்தை நீங்கள் பேசினாலும் மற்றவர்களோட மிங்கிளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருக்காது. அதாவது இப்போ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய பிறப்புக்கு ஏற்றாறு போல் அந்த பேச்சு அப்படி விஷயம் இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு 15-20 வயசு ஆகுது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் பேசுறது வந்து ஒரு 40-50 வயசுக்கு உண்டான நபர் எப்படி யோசிப்பாங்களோ எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி ஒரு அனுபவத்தோட பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அந்த கேது தசை அப்படின்னு வரும்பொழுது. சரி, இப்போ உங்களோட ஜாதகத்தில் அந்த கேது அப்படிங்கிறவர் மட்டும், நான் சொல்றது வெறும் கேது மட்டும்தான், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருந்தால், அதாவது உங்களோட லக்னத்திற்கு எந்த வீட்டில் இருந்தால் அது வந்து என்ன மாதிரி வந்து பாதிப்பா அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்கும், அந்த கர்ம வினையை கொண்டு வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து லக்ன பாவத்திலேயோ 5ஆம் பாவத்திலேயோ 9ஆம் பாவத்திலேயோ கேது இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். கடந்த ஜென்மத்தில் உங்கள் உடலால் ஏற்பட்டக்கூடிய ஒரு பாதிப்பா அப்படிங்கிற விஷயம் கொண்டு வரும் அப்படிங்கிற சொல்லலாம். உடல் அப்படிங்கிறது தான் வந்து கடந்த ஜென்மத்தோடய போயிடுது, அப்புறம் எப்படி உடலோட கொண்டு வரும் அப்படின்னா, அதாவது உடல் அப்படிங்கிறது உணர்வு சார்ந்த விஷயங்கள். அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு விதமான வலியை வந்து கொடுக்கும் இல்லையா? அந்த வலி அப்படிங்கிறது தான் அந்த உணர்வு அப்படிங்கிறத சொல்கிறோம். உடல் ரீதியாக நீங்கள் வந்து அடிப்பட்டால் தான் உங்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களோட குழந்தைக்கோ உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ அதெல்லாம் அடிப்பட்டால் கூட அது ஒரு வலி அப்படின்னு கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி உடல் சார்ந்த அந்த பாதிப்பு அப்படி விஷயத்தை வந்து கொண்டு வரக்கூடிய அந்த அந்த பதிவுகளை வந்து கொண்டு வரக்கூடியது வந்து 1ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படிங்க சொல்லலாம். இதே வந்து உங்களோட ஜாதகத்தில் 3ஆம் பாவத்திலையோ 7ஆம் பாவத்திலையோ 11ஆம் பாவத்திலையோ வந்து கேது இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிங்களேன். கடந்த கால வாழ்க்கையில் அதிர்ச்சி தொடர்புடைய விஷயங்களை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அதிர்ந்திருக்கலாம், பயந்துருக்கலாம், அது வந்து அந்த உணர்வு அப்படிங்கிறது அப்படியே இந்த ஜென்மத்தில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து 4ஆம் பாவத்திலையோ 8ஆம் பாவத்திலையோ 12ஆம் பாவத்திலையோ கேது இருக்கிறாருன்னு நினச்சிங்களேன். கடந்த கால வாழ்க்கையில் இருந்த உணர்ச்சி ரீதியாக தீர்க்கப்படாத சில உணர்வுகளை வந்து அப்படியே நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படிங்கிற சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். இதே உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் வந்து 2ஆம் பாவத்திலையோ 6ஆம் பாவத்திலையோ 10ஆம் வீடுகளிலேயோ கேது இருந்தால் கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏமாற்றங்களால் பொருளாதார பாதுகாப்பின்மை அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா? அந்த பொருளாதாரத்தில் ஏற்பட்ட இழப்பு, நீங்கள் வந்து ஒரு செக்யூர்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதாவது கேது அப்படிங்கிறது எப்பொழுதுமேங்க உங்களோட ஜாதகத்தில் பலமாக இருக்கிறாருங்கிறது எப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னா, நீங்கள் பேசுறத மற்றவங்க கேட்கவே மாட்டாங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் நல்லா தெரியும் ஏன் இவங்களாம் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கேது அப்படின்னு எப்பொழுதுமே தனிமையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். நிறைய இன்ட்யூஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே அந்த அறியக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த கேது தான். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து ஒரு கடினமான குடும்பத்தில் வந்து நீங்கள் பிறந்திருக்கீங்க, உடல் அல்லது மன ஊனத்துடன் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடலால் அல்ல மனதால் வந்து கொஞ்சம் ஊனப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் வந்து மென்டல் ஸ்டெபிலிட்டி அப்படி ரொம்ப உங்களுக்கு குறைவாக இருக்குது. Physically are very strong but mentally are weak அப்படின்னா அந்த மாதிரி இருந்தாலும் கேது அப்படிங்கிறவருடைய அந்த ஆதிக்கத்தில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஏமாற்றங்கள் அப்படி உங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் அப்படி விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னாலே எல்லாமே கேது அப்படிங்கிறத தான் குறிக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தோட அந்த கேது அப்படிங்கிறது சேர்ந்திருந்தால் எப்படிப்பட்ட கலை அப்படிங்கிறது கொடுக்கும், எப்படிப்பட்ட நாலேஜ் அப்படிங்கிறது கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சூரியனோட கேது சேர்ந்து இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், பிறருக்கு வாழ்க்கையை எடுத்து சொல்லும் கலையை வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் அப்படின்னு வலுத்திருக்கணும். சூரியன் அப்படின்னு வலுத்திருந்தால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு வந்து ஒரு அறிவுரை அப்படிங்கிறது வழங்கக்கூடிய ஒரு அறிவு அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அதே சூரியன் அப்படின்னு பலகீனமாக இருந்து கேது சேர்க்கை அப்படின்னு விஷயம் பெற்றிருந்தால் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்க சொந்த குடும்பத்திலே உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே உங்களோட பிறப்பு ஜாதகத்துல இது வந்து நீங்க வந்து அந்த கிரகம் அப்படின்னு பலமா இருக்கணும் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த ஆரோகணம் அவரோகணம்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஜாதகத்துல வந்து அந்த கிரகம் அப்படின்னு உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, நீச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வீடியோ ஃபாலோ பண்ண நிறைய பேருக்கு தெரியும் ஆரோகணம்னா என்ன அவரோகணம்னா என்னன்னு சொல்லிட்டு.
அது சம்மந்தப்பட்ட வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்கணுமா இருந்தால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பாருங்க. இப்போ வந்து சந்திரன் கேது அப்படிங்கிற சேர்க்கை இருக்குன்னு நினச்சிக்கங்களேன், பிறர் மனதை புரிந்து கொள்ளும் கலையை வந்து அருளும்னு சொல்லலாம். அதாவது பிறருடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கலையை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது சந்திரன் அப்படின்னு வலுத்திருந்தால்தான். அப்போது சந்திரன் அப்படின்னு பலமாக இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் வந்து மனசோர்வு அடைந்து உங்களுக்கு வந்து நிறைய குழப்பம் அப்படின்னு இருக்கும். மென்டலி வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கிறது நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. மற்றவங்களோட மிங்கிளாகக்கூடிய சூழ்நிலையே உங்களுக்கு சரியாக இருக்காது. அதே போல் எப்பொழுதும் ஒரு மனக்கவலையோடையே இருப்பீங்க அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புதன் கேது அப்படிங்கிற காம்பினேஷன்ஸ் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், ஆலோசனை கலையை அருளும்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமைசாலியாக இருப்பீங்க. அது வந்து புதன் அப்படி வலுத்திருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய ஒரு நல்ல ஒரு விமர்சகராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே வந்து மோசமான நிலையில் இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், மற்றவங்க வந்து கிண்டல் பண்ணக்கூடிய நிலைக்கு வந்து நீங்கள் ஆளாக்கப்படுவீங்க, அல்லது மற்றவர்களோட வதந்தி பேச்சுகளுக்கு வந்து ஆளாக்கப்படுவீங்க. மற்றவங்க வந்து உங்களை பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற சொல்லலாம். இதே உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் அப்படி கேதுவோட இருந்துச்சுன்னு நினச்சிக்கலாம், மனித குலத்திற்கு சேவை செய்யக்கூடிய கலையை வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். அதே வந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து மோசமான நிலையில் இருந்தால் நீங்கள் வந்து நிறைய போலீஸு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டிப்பீங்க அப்படிங்கிற சொல்லலாம். இதே உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் வந்து குரு கேது அப்படிங்கிற விஷயம் இருக்குன்னு நினச்சிக்கலாம், மற்றவர்களுக்கு அறிவுரை கூறும் கலையை வந்து அருளும்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்களுக்கு அறிவுரை அப்படிங்கிறது எடுத்து சொல்லி நீங்கள் சொன்னால் அவங்க கேட்டு அதை நடக்கும்பொழுது அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமும் பெரிய ஒரு முன்னேற்றமும் வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதே உங்களோட ஜாதகத்தில் குரு வந்து பலகீனமாக இருந்து அந்த குரு கேது அப்படிங்கிற விஷயம் இருந்தாருன்னு நினச்சிக்கங்களேன், நீங்கள் கொடுக்குற அறிவுரையினால அவர் கஷ்டப்படுவார், அவர் வந்து ஃபினான்ஷியலாக வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கேதுவோட இருக்குன்னு நினச்சிக்கலாம், பிறரை நம்ப வைக்கும் கலையை வந்து அருளும்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்கள் வந்து நம்பக்கூடிய வகையில் வந்து அவங்களோட செயல்பாடு அப்படின்னு இருக்கும். அதாவது இது வந்து ஒரு ஆக்டிங் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நல்லா இருந்தாருன்னா ஒரு பெரிய ஒரு ஆக்டராக வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு. இதே வந்து பலம் அப்படிங்கிறது குறைந்திருந்தால் அந்த ஜாதகர் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து அந்த ஜாதகர் வந்து தள்ளப்படுவார் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து சனி கேது அப்படிங்கிற காம்பினேஷன்ஸ் இருந்துச்சுன்னா, சனி வலுத்திருந்தால் அந்த ஜாதகர் வந்து நீதி வழங்கும் கலையை வந்து அருளும்னு சொல்லலாம். அதாவது மற்றவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும், இந்த உலகம் ஏன் இப்படி இருக்கு, இந்த உலகம் இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அறிவுரை, நல்ல ஒரு கோட்பாடோடு அந்த ஜாதகர் வந்து பிறந்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து அந்த ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது பலவீனமாக இருந்துச்சுன்னா அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். கூட இருக்கவங்களே வந்து அவங்க வந்து குழிப்பறிச்சு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள வந்து தள்ளி விட்டுருவாங்க அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது தனியாக பயிற்சி செய்வது அப்படிங்கிறது கேதுவோட இயல்பு. அதாவது ஒருத்தர் வந்து தனியாக இருக்கிறாரு, ஐடியலாக இருக்கிறாரு, யாரோடையும் மிங்கிலாக மாட்டுறாரு அப்படின்னா அவர் வந்து தன்னை தயார்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.